ஹீரோவோட ஒய்ஃப் பல வருஷமாக வெளிநாட்டில் இருக்காங்க. ஹீரோ இந்தியாவில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. இத்தனை நாளாக வீசா கிடைக்காதனால அங்கே போகாமல் இருந்த ஹீரோ இப்போ வீசா கிடைச்சதும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே போகிறாரு. ஆனால் போனதும் தான் தெரியுது ஒய்ஃபுக்கு அவர்கிட்ட இருந்து டைவோர்ஸ் வேணும், அதனால தான் வர வச்சுருக்காங்கன்னு. ஒய்ஃப் அங்கே ஒருத்தரை லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுமே சோகமாக அந்த வீட்டை விட்டு வெளியே வராரு ஹீரோ. இந்தியாவுக்கு திரும்ப போனால் அவங்க அம்மா கவலைப்படுவாங்கன்றதுனால தன்னோட ஊர்க்காரர் ஒருத்தர் வீட்லேயே போய் ஸ்டே பண்ணுறாரு. ஒய்ஃப் ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டியை பற்றி பேசியிருந்ததுனால நீ எதுக்கும் ஒரு லோயரை போய் பாருன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு அந்த ஊர்க்காரர். அவரே ஒரு லோயரையும் அரேஞ்ச் பண்ணுறாரு. அந்த லேடி லோயரை பார்க்குறதுக்காக ஹீரோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாரு. ஹீரோயினோட அக்கா செத்து போயிட்டதுனால தன்னால் பொண்ணை தனியாக பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி ஹீரோயினையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ஹீரோயினோட அக்கா ஹஸ்பண்ட். அவங்க கல்யாணத்தில் ஆடிப்பாடி என்டர்டைன் பண்ணுற ஜாப் பண்ணுறவங்க. இவங்களுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்கும். இவங்க ஒர்க் பண்ணதில் கிடைச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ரஷ்யன் பொண்ணோட அந்த ஹஸ்பண்ட் ஓடிட கோவத்தில் நான் வேறொரு போயை மீட் பண்ண போகிறேன், அவரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்க போகிறேன்னு சொன்ன ஹீரோயின் ஹீரோ இருக்கிற அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. ரெண்டு பேரும் தாங்கள் அடுத்தவங்கள தான் மீட் பண்ண வந்தோன்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க. இதனால் ஹீரோயினை லோயர்னு நினச்ச ஹீரோ ரேட் என்னன்னு கேட்டுடுறாரு. கோவம் வந்த ஹீரோயின் ஃபோக்கை எடுத்து அவர் கையிலேயே குத்திடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது அவர் இல்லைன்னு தெரிய வருது. ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோயினோட அக்கா பொண்ணு சபா அவங்க கோகின்ற ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருந்தால் தான் கல்யாணமே பண்ணி வைப்பேன்னு சொல்லியிருப்பார் அவங்க அப்பா. இதனால் சபாவோட ஃபேமிலியை மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு. சபாவும் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆனால் அவர் ஒத்து வரவே இல்லை. இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க ஹீரோவையே அப்பாவாக நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஹீரோ மாட்டேன்னு சொன்னாலும் ஹீரோவோட அம்மா கிட்டையும் ஹீரோயின் தான் ஃபேஸில் மாஸ்க் போட்டுட்டெல்லாம் மருமக மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதனால் ஹீரோவும் சரின்னு ஒத்து வராரு. ஹீரோவும் தான் தான் சபாவோட அப்பா மாதிரி கோகி கூட வீடியோ காலில் பேசுகிறாரு. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு கோலை வைக்கிறாரு. சபா அடுத்து கோலில் எடுத்து பேசுகிறாங்க. என்னோட அப்பா ரொம்ப கோவக்காரர், கர்னல்னு சொல்கிறாங்க. சபாவோட அப்பா ஒரு கர்னல்ன்றதும் சர்தார்ன்றதுனாலையுமே கோகியோட அப்பா ஒத்துக்கிறாரு. இப்போது ஃபேமிலி ஒத்துக்கிட்டதுனால ஓடி போக தேவையில்லைன்னு சொல்லி கோகியோட ஃபேமிலி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. இதனால் ஹீரோவை கண்டினியூஸாக அப்பாவை நடிக்க வைக்கிறதுக்காக குரூப்பில் இருக்கிற ஒருத்தங்க ஹீரோயின் ஒன்று லவ் பண்ணுறான்னு சொல்லி பேசி ஹீரோவை சம்மதிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாருமே ஹீரோவை தவிர பாகிஸ்தான் ஆளுங்களாக இருப்பாங்க. அதனால் இப்போ எல்லாருமே இந்தியன்ஸாக நடிக்கிறதுக்கு ஒத்து வராங்க. கல்யாணமும் ஃபிக்ஸ் ஆயிடுது. எல்லாரும் கோகியோட இடத்துக்கு போகிறாங்க.